நம்ம இப்போ வந்து நம்ம வந்து ஞானதேவரை தான் வந்து வச்சிருக்கோம் தெய்வமாக, குருவாக, எல்லாமுமாக. ஸோ நம்ம வந்து என்ன நினைச்சுக்கிறோம் அப்படின்னா, ஓரளவுக்கு என்னுடைய அறிவு, என்னுடைய திறமை, என்னுடைய வைராகியம் ஆகியவற்றை வைத்துக்கொண்டு என் மனதில் இருக்கும் ஆசைகள், பற்றுகள், அகங்காரம், பொறாமை, போட்டி போன்ற கெட்ட குணங்களை அகற்றிவிடலாம். எப்படி? ஒரு புரிதல் மூலியமாக, ஒரு வைராகியத்தின் மூலியமாக அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மை என்னன்னா அது வந்து ரொம்ப முடியாத காரியம். அப்ப எப்ப முடியும் அப்படிங்கும்போது பார்க்கும்போது, அதை நம்ம சரண்டர்ல போய் என்னை அவரிடம் ஒப்படைக்கும் போது அது தானாக பூரிப்பை ஆகும். இப்போ உதாரணத்துக்கு நான் கிளாஸ்ல சொல்லும் போது அதான் சொல்லியிருந்தேன், சார் நீங்க வந்து ரொம்ப எப்படி சார் கரெக்டாக அறிவோட திங்க் பண்றீங்க, கவுண்டர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டா, உண்மையிலே எனக்கு அறிவெல்லாம் கம்மி தான். ஆனா அறிவு உள்ளவருமா தெரிகிறதுக்கு காரணம் என்னுடைய திறமையினால் அல்ல, என்னுடைய சிந்திக்கும் திறனால் அல்ல, என்னுடைய கிரகிக்கும் சக்தியால் அல்ல, அனைத்தும் அவன் அருளால் அவன் கொடுத்தது அப்படின்னு. அவன் அருள் எங்க வந்தது அப்படின்னு பார்க்கும்போது, அங்க போய் பார்த்தோம் அப்படின்னா, இப்ப நாங்க ஆலந்திக்கு போனோம் அப்படின்னா, காலையில மூன்றரைக்கெல்லாம் எந்திரிச்சு நதிக்கு போய் நதியில குளிச்சுட்டு நாலு இருபதுக்கெல்லாம் உள்ள போய் உக்காந்தோம்னா அவரை எழுப்பி, ஞானதேவரை எழுப்பி, அடுத்து வந்து ஃபுல்லா அபிஷேகங்கள் நடக்கும். குளிப்பாட்டி அபிஷேகம், அடுத்து அலங்காரம், அடுத்து ஆர்த்தி. இந்த மூணு முடிகிறதுக்கு நாலு இருபதுல இருந்து கிட்டத்தட்ட அஞ்சரை, அஞ்சு முப்பத்தி அஞ்சு, இது எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில அங்க அந்த ஞானதேவரிடம் இருந்து அந்த நீரை கொண்டு வந்து ஒருத்தர் தலையில தெளிப்பார். அந்த தெளிக்கிற ஃபீல் முடிகிற வரைக்கும் ஒரு மெய் சிலிர்க்க வேண்டிய ஒரு ஃபீல். என்ன ஆகும் அப்படின்னா, அந்த இடத்துல நாலரைல இருந்து அஞ்சரை, அஞ்சே முக்கால் வரைக்கும் அவர் முன்னாடி உக்காந்தா போதும். ஃபர்ஸ்ட் இந்திராணியில குளிக்கணும். அதுவே என்னுடைய அந்த மோசமான அழுக்குகளையும் ஒரு அந்த அந்த அவர் முன்னாடி உட்காருவதற்குண்டான ஒரு பக்குவத்தையும் எனக்கு இந்திராணி தருது. இந்திராணினா அது ரிவர், அது வந்து அமிர்தவாகினி அப்படிம்பாங்க. ஸோ அமிர்தத்துக்கு நிகரான ஒரு இந்திராணி.
ஆறு. அங்கே குளிக்கும்போது ஓரளவு எல்லாம் ஓரளவு பியூரிஃபை ஆகி உள்ளே போய் உக்காந்த உடனே அங்கே வந்து அபிஷேகம் நடக்கும்போது அது அங்கே அபிஷேகத்தை நான் பார்த்துட்டு இருந்தாலே போதும், அந்த வைப்ரேஷன் எனக்குள்ளே இருக்கும் அழுக்களை நீக்குவதோடு எனக்குள்ளே நல்ல நற்குணங்களை, ஞானத்தின் லட்சணங்களை, பக்தனின் லட்சணங்களை, பிறப்பிரத்தனின் லட்சணங்களை, குணாதீதனின் லட்சணங்களை, தெய்வீக லட்சணங்களை சொல்லப்பட் பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்கும் அனைத்தையும் எனக்குள்ளே தானாக கொண்டு வருகிறது அப்படிங்கிற ஒரு ஃபீல். அதான் உண்மை. நம்ம நினைச்சுக்கிறோம் எல்லாம் நம்ம எடுத்துடுறோம், என்னுடைய வலிமை. அப்ப என்னுடைய வலிமை அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப சிம்பிள். நான் நினைத்தபடி என் வாழ்க்கை சென்றிருக்க வேண்டும். நான் படிக்கும்போது என் வாழ்க்கை இப்படி இருக்கணும், என் திருமண வாழ்க்கை இப்படி இருக்கணும், என் குழந்தைகளை பெற்றெடுத்து இப்படி இருக்கணும், நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது என் பிஸ்னஸ் இப்படி போகணும் அப்படின்னு நினைச்சு அது எத்தனை சதவீதம் போனதுன்னு மனசாட்சி தொட்டு கேட்டோம்னா கண்டிப்பா நூற்றுக்கு நூறு போயிருக்காரு. ஏன்னா ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் போயிருக்கும், அந்த ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் கோயின்சைட் ஆயிடுச்சு. அப்ப இதுல இருந்து புரியுது, நான் நினைத்து என் இஷ்டப்படி ஒன்றை உலகில் நடத்த முடியாது. அது ஞானதேவர் சொல்ற எக்ஸாம்பிள் என்ன, ஒரு ரதத்தில் ஏறிக்கொண்டவன், ஒரு ட்ரெயினில் ஏறிக்கொண்டவன், ட்ரெயின் போடுற போக்க தான் போக முடியும். உள்ள உட்காந்துக்கிட்டு நான் ட்ரெயினை பின்னாடி தள்ளுறேன், ஒரு சைட்ல தள்ளுறேன் அப்படின்னு ட்ரெயினை தள்ளிட்டு இருந்தா யூனிவர்சிட்டிக்கு ட்ரெயின் போகாது. ஆனா நம்ம நினைச்சுக்கலாம் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், அது போற போக்குல தான் போயிட்டு இருக்கு. ஸோ அதுல இருந்து என்ன தெரிகிறது, என்னால் ஒரு சதவீதம் கூட முடியாதுன்னு புரியுது. அப்ப கிளாஸ்ல ஒண்ணு கேட்டோம், ஒரு டீச்சர் வந்து கிளாஸ்ல உட்காந்துருந்தாங்க. நீ தான் டீச்சர் தானம்மா, நீ தானே கிளாஸ் மிஸ்மா, நீ என்ன பண்ற, நாளை காலையில எட்டு நாற்பதுக்கு ஸ்கூல் ஆரம்பிச்சிடும், ஓகே, நாளை காலையில ஒன்பது மணிக்கு இந்த கிளாஸ்ல போர்டில் கரெக்டா ஒன்பது மணிக்கு இந்த சப்ஜெக்டை பற்றி ஒரு லைன் எழுதுனேன் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டு கேரண்டியா கரெக்டா ஒன்பது மணிக்கு அந்த லைனை நாளைக்கு நீங்க தான் கிளாஸ் டீச்சரு, உங்க சப்ஜெக்ட் தான், உங்க பசங்க நீங்க உங்க பேச்சை கேட்க போறாங்க, உங்களுக்குன்னு வண்டி இருக்கு, நாளைக்கு காலையில எட்டு நாற்பதுக்குள்ள போய் கிளாஸ்ல உட்காந்துக்கலாம், இருபது நிமிஷம் டைம் இருக்கு, கரெக்டா ஒன்பது மணிக்கு நீங்க நினைத்த மாதிரி அந்த சப்ஜெக்டோட ஒரு லைனை போர்டில் எழுத முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கு கஷ்டம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா உள்ள போனவன ஹெட்மாஸ்டர் என்ன பண்ண என்ன கூப்பிடுவான்னு தெரியாது, பசங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது, நாளைக்கு என் உடல்நிலை எப்படி இருக்குன்னு தெரியாது, நான் சரியான நேரத்துக்கு சென்று விடுவேனான்னு தெரியாது, ஒன்பது மணிக்கு எனக்கு ஞாபகம் வருமானு தெரியாது.
ஏகப்பட்ட ஃபேக்டரி இருக்கு, அதனால கண்டிப்பா முடியாதுன்னாங்க. இது மிக மிக எளிதான, தன்னுடைய கிளாஸ் டீச்சரு தன்னுடைய கிளாஸ்ல ஒரு ஒன்பது மணிக்கு எட்டு நாற்பதுக்கு ஸ்கூல், லீவ் அன்னைக்கு இல்லை, எட்டு நாற்பதுக்கு ஸ்கூல் இருக்கிற அன்னைக்கு உள்ள போய் எழுதுனான்னா அது ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டாங்க. அப்ப இதுல இருந்து ஒண்ணு புரிகிறது, என்னுடைய திறமை என்ன, என்னுடைய வலிமை என்ன, என்னுடைய அறிவு என்ன, என்னுடைய முதிர்ச்சி என்ன, என்னுடைய மெச்சூரிட்டி என்ன. உன்னால ஒண்ணு கூட புடுங்க முடியாது. அதான் இதை வெளிக்காட்டுது. இதை உணர்ந்தவன் என்ன பண்ணுவான்? ஆஹா, நம்மால முடியாது. அப்ப முடிந்தவனிடம் தன்னை ஒப்படைத்து விடு, அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். அப்ப முடிந்தவன் இருக்கிறாரு, நான் இருக்கேன் அப்படின்ட்டு கையை நீட்டி காட்டுறாரு, கருணாகரா தயாலா அப்படின்னு. ஓகே, அப்ப நான் அந்த அந்த ஒரு மணி நேரம் அங்க உட்காரும் போது என்னை அவரிடம் ஒப்படைத்து விட்டு கம்முன்னு இருந்துடுறேன். அந்த அபிஷேகமும் அந்த அலங்காரமும் ஆர்த்தியும் அந்த கடைசியில் தண்ணீர் தெளிப்பதும் என்னுடன் இருக்கின்ற எல்லா இருட்டுகளையும் அழித்து பேரானந்தத்தை உள்ளே திணித்து விடுகிறது தானாக. அதன் விளைவாக தான் நம்ம கொஞ்சம் விருப்ப இல்லாம ஒரு ஸ்டேஜுக்கு நம்ம முன்னேற்றி இருக்கிறது காரணமே அவர் அளித்த அந்த வைப்ரேஷன் தான் போயிட்டு இருக்கே தவிர என்னால் அப்படின்னு சொல்றதுக்கு இங்க ஒண்ணுமே கிடையாது. ஆனா நம்ம நினைச்சுக்கிறோம் என்னால் என்னால் என்னால ஒரு காரியம் கூட முடியலையே. ஒரு சின்ன விஷயம், நாளைக்கு நான் இந்த நேரத்துல இங்க இருப்பேன் கரெக்டா சொல்லி முடிக்க முடியுமா? அப்ப வாழ்க்கை எழுபது வருஷத்துல நான் நினைத்தபடி ஒண்ணுமே போறதில்லை. நாளை காலையில நான் நினைத்தபடி போகுமா? தெரியாது. என்ன அடுத்த ஒரு மணி நேரம் நான் நினைத்தபடி இருக்குமா? தெரியாது. ஏன்னா இந்த நைட்டு தூக்கம் வருமா வராதான்ட்டு அது டிசைட் பண்ணணும், நான் டிசைட் பண்ண முடியாது. எனக்கு காய்ச்சல் வரணுமா வேறமா வேறாதா அது டிசைட் பண்ணணும். காய்ச்சல் எப்ப போகணும் அது டிசைட் பண்ணணும். எந்த நேரத்துல எது வரும் எது போகும் சூழல் எப்படி இருக்குன்னு ஒரு பர்சன்டேஜ் கண்ட்ரோல் சூழல்லையும் கிடையாது, என் மனதிலும் கிடையாது. நான் எப்படி ரியாக்ட் ஆவேன் எனக்கு தெரியாது. அப்ப அந்த அளவுக்கு நான் ஒரு சாதாரணமான இருக்கிறேன் என்பதை உணரணும் ஃபர்ஸ்ட். இது உணர்ந்தாதான் அங்க போய் சரண்டர் ஆகும். இல்லை என் கையில இருக்கு என் கையில இருக்குன்னு என்ன சாதிச்சோம் இது வரைக்கும் கையில இருக்கிறது. ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஜீரோல இருக்கோம் அப்படின்னு புரிந்து கொண்டவன் என்ன பண்றான், தன்னை ஒப்படைத்து விடுகின்றான். அப்ப அது ஃபீலோட பார்க்கலாம். அது ஒவ்வொரு ஃபீல்ல நீங்க ஒவ்வொரு பாவத்தை கொண்டு வரணும். இந்திராயணில குளிக்கும் போது அழுக்கையில ஆற்றுறது, அப்புறம் முன்னாடி உக்காந்தோடனே அவர் ஃபர்ஸ்ட் வந்து குளிப்பாட்டுவாரு. ஆஹ் ஃபர்ஸ்ட் ஒரு அழுக்கை எடுத்துரு, அதுக்கப்புறம் பால் தயிர் வெண்ணெய் நெய் தேனு அப்படின்னு சொல்லிட்டு மேல அபிஷேகம் போட்டு தள்ளுறாங்க. ஸோ அதெல்லாம் ஒவ்வொன்றா எல்லா குணங்களும் ஸ்டெடி மைண்டட்னஸ் வருது, குணாதீதன் வருது, பேரானந்தம் வருது அப்படின்னு ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி அதான் நமக்கு தர்றாரு அவர்.
அவர் தர்றாரு, நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ஒரே வழி அவர் தர்றதை வாங்கிக்கிறது. வாங்கிக்கிறதுன்னா நான் எதுவும் நினைக்காம அங்க என்ன ஒப்படைச்சிட்டு கம்முன்னு இருப்பது. இருந்தோம்னா எல்லா மிராக்கிலும் நடக்குங்க. தானாக எல்லாம் கரு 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 கருன்னு அழியும், தானாக சூழல் மாற்றி அமைக்கப்படும். கடைசி அந்த நீரை எடுத்து என்னிலே தெளிக்கும் போது ஒரு இருட்டுல சூரிய ஒளி வந்த மாதிரி என்னுள்ளே பேரானந்த ஒளி, ஒரு ஞான ஒளி வந்து எனக்குள் இருக்கும் அனைத்து இருட்டுகளையும் தொலைத்தெடுத்து. அட் அ டைம் ஒளி வருது அப்படின்னா இருட்டை போக்குதா அது ஒளியை தருகிறதா அப்படின்னு சொல்ல முடியாது, ரெண்டுமே நடக்குதுங்க. அந்த மாதிரி அந்த நீரை துளிக்கும் போது இருட்டகன்று பேரானந்த பெருவெள்ள ஒளி எனக்குள்ளே ஒளிர்ந்து மெய் சிலிர்த்து ஆஹா என்னை அவர் ஏற்றுக்கொண்டார், ஆஹோ இல தான பசாவோ அப்படின்னு சொன்ன மாதிரியே உனக்கு கொடுத்துட்டேன்டா, உன் இதெல்லாம் போயிடுச்சுடா, நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை, ஓ என்ஜாய் பண்ணி இந்த உலகம் உனக்காக அப்படின்ட்டு ஒரு ஃபீலை கொடுக்குற மாதிரி ஒரு ஃபீலை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அந்த ஃபீலு அன்னைக்கு ஃபுல்லாவே நம்மை, ஏன்னா நம்ம ஒப்படைச்சிட்டோம், அவர் பியூரிஃபை பண்ணிட்டாரு, அது செம்ம எஃபெக்டிவா இருக்கும். அது வந்து சூப்பரா என் முயற்சியையும் மீறி நான் ஒருத்தன் வந்து தவம் இருக்கிறேன், நான் வந்து தண்டால் எடுக்கிறேன், நான் வந்து பல்ல கடிச்சுக்கிட்டு பல விஷயங்களை பண்ணுகிறேன், பண்ணி முயற்சி செய்து சூழலையும் என் மனதையும் மாற்றி அமைக்கிறேன்னு போராடி முடியாது. எத்தனை பேர் எப்படியோ போராடுறான் லௌகிகத்துல, பிஸ்னஸ்ல சாதிச்சிடணும், ஸ்போர்ட்ஸ்ல சாதிச்சிடணும், பெருமை பிரஸ்டீஜில் சாதிச்சிடணும், மிகப்பெரிய எஃபோர்ட்டு. ஆனா அவர்கள் நினைத்தபடி வராது. சில பேர் சாதிக்கணும், ஐநூறு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு ஆயிரம் ரூபாய் வந்துடும். அப்பவும் அவன் நினைத்தபடி நடக்கல, கொடுக்கப்பட்டதுங்க. நினைச்சது ஒண்ணும் இல்லை. அப்ப எல்லாம் அங்கிருந்து வருது. நான் ரதத்துல ஏறி உட்காந்துட்டேன், அது போற போக்குலாம் போகுது. என்ன ஒப்படைச்சிட்டோம்னா சூப்பரா என்னை கொண்டு போய் விடுது, எனக்கு தக்கன கொண்டு போய் விடுது. அதான் இதுல பியூட்டி. ஸோ அதுதான் நம்ம அந்த அபிஷேகம் பண்ணும்போது அது இது பண்ணும்போது நம்மை ஒப்பிட்டு விட்டு ரிலாக்ஸ் ஆனோம்னா அவ்வளோதான், அதோடு முடிஞ்சு போச்சு. மீதி அவருடைய வேலை. அது ஜாலா, அது போல ஜாலா அப்படிங்கிற மாதிரி பல ஜாலங்களை புரியும், பல மிராக்கில் பல அதிசயங்களை நிகழ்த்தும். அப்போது புரியும். ஸோ அப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்காவே அந்த விஷயத்துக்கு போயிட்டு உக்காந்துருவோம், அப்பா சூப்பர்ரா அப்படின்ட்டு. ஸோ நான் என்னை பார்த்தாலே அங்கே பார்த்து மூட நம்பிக்கைன்னு சொல்லுவேன், என்னடா இவர் விட்டாம காலையில கரெக்டாக போறாரு, ஏன்னா நமக்கு பியூரிஃபை பண்றது அதுதானே, நம்மளால ஒன்றும் முடியாதுன்னு தெளிவா இருக்குமே.
ஸோ நேரம் அங்கே போய் உக்காந்துட வேண்டியதான். ஸோ அந்த வாய்ப்புக்காக ஏங்கி உட்காந்து அங்கே இல்லைன்னா இப்போ சூப்பராக நீங்களே பண்ணி சூப்பராக அந்த ஃபீலை கொண்டு வந்துடலாம். இங்கே ஸோ கொண்டு வந்தால் சூப்பராக இருக்கும். அதே டைப்பில் கூட பண்ணலாம். ஸோ அது நாலரை டு அஞ்சரைனா அங்கே பண்ணுறாங்க. ஸோ அது லைவ்ல கூட இருக்கும்னு நினைக்கிறேன். அது லைவ்ல போட்டு விட்டு நீங்கள் இங்கே பண்ணோம்னா அங்கே இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலு. ஸோ அந்த மாதிரி கிரியேட் பண்ணிக்கிட்டோம் நம்ம அந்த அட்மாஸ்பியர். ஸோ அந்த அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணுறது தான் கிக்கு அப்படிங்கிறத புரிஞ்சு கொண்டு ஸோ அந்த அட்மாஸ்பியர் கிரியே கிரியேட் பண்ணி நம்ம அதை அனுபவிக்கணும். புரிஞ்சதா? அம்மா, எல்லாம் உன் பாவம்தாம்மா. இல்லைன்னா லைவ்ல போற அங்கே என்ன ஊத்துனாலும் அதே காப்பியடி லைவை பார்த்து எல்லாம் பாவம் தான். சரியா? இப்படிதான் ஊற்றணும் இல்லை, தேனை ஊற்றணும் தயிர் ஊற்றணும் கம்பல்சரிலாம் கிடையாது. வெறும் தண்ணீரை கூட ஊற்றலாம். ஒரு இலை ஒரு பூ அல்லது சிறிது நீர் தான் சொன்னாங்க அண்ணன். இங்க முழுக்க முழுக்க பாவம் என்னை ஒப்பிக்க வேண்டும். அதுதான் இங்க மெயின். எதை ஊத்துறோம் எப்படி ஊத்துறோங்கிறது மேட்ரு இல்லை. ஓகேவா?